மயிலம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்ற ஒன்றிய குழு கூட்டத்தில் தமிழக துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலினை தேர்ந்தெடுத்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்தும் துணை முதல்வராக பொறுப்பேற்றுள்ள உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்து தெரிவித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மயிலம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் ஒன்றிய குழு கூட்டம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் யோகேஸ்வரி மணிமாறன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் கலந்து கொண்ட ஒன்றிய குழு உறுப்பினர்கள் தங்கள் பகுதியில் உள்ள மக்கள் பிரச்சினைகள் குறித்து கேள்வி எழுப்பினார்கள். இதற்கு துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் ஒன்றிய குழு பெருந்தலைவர் யோகேஸ்வரி மணிமாறன் ஆகியோர் பதிலளித்து பேசியதுடன் விரைவில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தனர். கூட்டத்தின் முடிவில் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக தேர்வு செய்த முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்தும் துணை முதல்வராக பொறுப்பேற்றுள்ள உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்து தெரிவித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.